அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாளை பெருநாள் அன்று ஃபஜ்ருக்கு ஓத வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நம்ம ரமலான் அல்லாத காலங்களில் ஃபஜ்ருக்கு ஓதினாலே நமக்கு உலகத்தின் அனைத்து செல்வங்களையும் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. நாளை ஃபஜருக்கு இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா உலகத்தில் உண்டான அனைத்து விஷயங்களையுமே அல்லாஹ் நமக்கு பரக்கத்தாக இன்னும் அபிவிருத்தியாக ஏற்படுத்துவான். அந்த மிகச்சிறந்த திக்ரு என்ன அப்படின்னா சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இந்த மிகச்சிறந்த திக்ரை நம்ம ஒரு முறை சொன்னாலே அல்லாஹாலா நமக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்குறான். இன்னும் நம்முடைய பாவங்கள் அனைத்தையுமே நமக்கு மன்னிச்சிட்றான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, இதை ஃபஜ்ருடைய வேலையில நம்ம ஓதணும் அப்படின்னா உலகத்தின் அனைத்து செல்வங்களும் நமக்கு காலடியில தாழ்மையோட வந்து விழும் அப்படின்னு. எனவே இந்த திக்ரை நம்ம இன்றைக்கு நம்ம ஓதுறது அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலாக நமக்கு இருக்கும். இன்னும் இந்த திக்ரை நம்ம நூறு முறை ஓதுறது அப்படிங்கிறது பாவங்கள் கடலின் நுரையளவு இருந்தா கூட அல்லாஹாலா நமக்கு மன்னிச்சிருவான். இன்னும் இந்த திக்கரை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு நாளை மறுமை நாளில் நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசுல நன்மையின் தட்டு கனமானதாக நமக்கு இருக்கக்கூடியதாக இருக்கு. இன்னும் இந்த அற்புதமான திக்ரை நாளைக்கு ஃபஜ்ருடைய வேலையில நம்ம ஓதுறது அப்படிங்கிறது இன்ஷா அல்லாஹ் வருடத்தின் முழு தேவைகளையுமே நமக்கு பூர்த்தியாக்கக்கூடியதாக இருக்கு. கண்டிப்பாக இந்த திக்ரை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்துல நீங்க கேளுங்க. நீங்க தேடிட்டு இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இலகுவாக்கி கொடுத்துருவான். இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேண்டும்? ஒரு திக்ரை நம்ம ஓதுறோம், ஆனா அதற்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்குது, பாவங்கள் மன்னிக்கப்படுது, இன்னும் நம்முடைய தேவைகள் அனைத்துமே நமக்கு கபூல் ஆகுது அப்படின்னா அதை ஓதுறதுக்கு நம்ம ரொம்ப ஆர்வத்தோடு நம்ம இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஃபஜ்ருடைய வேலையில அல்லது நீங்க பெருநாளைக்கு முன்பாகவாவது இந்த திக்ரை நீங்கள் நூறு முறை ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடத்துக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா மிகச்சிறந்தது எல்லாமே ஏற்படுத்துவான். எனவே இந்த அற்புதமான திக்ரை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.